ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீட்லேயே எப்படி grilled chicken செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு முழு கோழியை நல்லா இப்படி உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு ரெண்டு தடவை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் சிக்கன் பவுடர், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா பவுடர், அரை ஸ்பூன் சீரகத்தூள், தயிர் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. உப்பு தேவையான அளவு, லெமனில் ஒரு அரை லெமன் புளிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு chicken எடுத்து இதில் மேரினேட் பண்ணிடலாம். சிக்கனை ஆல்ரெடி நம்ம நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி கட்டிங்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. ரிப்ஸில் அப்புறம் இந்த லெக்லெல்லாம் வந்து இந்த மாதிரி கட்டிங்ஸ் போட்டிருக்கணும். அப்போ தான் நம்ம போடுற மசால் வந்து நல்லா உள்ளே இறங்கும், ஜூஸியாக நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா நைஃப் வச்சு கீறி விட்டுக்கலாம். இப்போ இந்த chicken ஃபுல்லாக நம்ம மசாலாவை மேரினேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி அந்த கட்டிங்ஸ்குள்ளெல்லாம் மசால் போகிற மாதிரி மேரினேட் பண்ணுங்க. கடையில் வந்து இவ்வளோ மசாலாஸ் போடுவாங்களான்னு தெரியாது. வீட்டில் செய்கிறதுனால நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடலாம். ஃபுல்லாக மேரினேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இது கண்டிப்பாக டுவெல் ஹவர்ஸ் ஆர் எயிட் ஹவர்ஸாவது ரெஸ்ட்டில் இருக்கணும். இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நீங்கள் நைட்டு செய்கிறதா இருந்தால் மார்னிங் வாங்கி மேரினேட் பண்ணி வச்சுருங்க. மார்னிங் செய்கிறதா இருந்தால் நைட்டு வாங்கி மேரினேட் பண்ணி வச்சுருங்க. ஓகே, ஃபுல்லாக மேரினேட் பண்ணி முடிச்சாச்சு. இது இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு எயிட் டு டென் ஹவர்ஸ் இது வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். இப்போது ஈவினிங் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணலாம். இப்போ இந்த மேரினேட் பண்ண சிக்கனை வந்து ஒரு குக்கரில் எடுத்து வைக்கலாம். இந்த ஒரு சிக்கனுக்கு அஞ்சு லிட்டர் குக்கர் சரியாக இருக்கும். சிக்கனை குக்கரில் எடுத்து வச்சுட்டு அந்த எக்ஸ்ட்ரா மசால்ஸ் எல்லாம் அந்த மேரினேட் பண்ண பவுலில் இருக்கும், அதை மட்டும் அப்படியே எடுத்து இதுக்குள்ளே வைங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. சிக்கனில் இருந்து வேற கொஞ்சம் தண்ணி வரும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு மூடிடலாம். மூணு விசில் வரட்டும். chicken நல்லா வெந்துடும். chicken வேகிற கேப்பில் நம்ம இதுக்கு maonise ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன்.
ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு ஸ்பூன் சர்க்கரை, மூணு பல் பூண்டு, ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சிருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கூட எண்ணெய் வந்து எந்த ஸ்மெல்லும் ஃப்ளேவரும் இல்லாத பிளைன் கோல்டு வின்னர் அந்த மாதிரி எண்ணெயாக இருக்கணும். இதை மிக்சி ஜாரில் அடிச்சுக்கலாம். கொஞ்சம் அடித்ததுக்கப்புறம் பார்த்தா இப்படி தண்ணியாக தான் இருக்குது. இது கூட இன்னும் ஆயில் ஊற்றி ஊற்றி அடிக்கடிக்க நம்மளுக்கு திக்கான அந்த க்ரீமியான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். பாருங்கள், இப்போ நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றி அடிக்கவும் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி கிடச்சிருச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். திக்கான டேஸ்டியான maonise ரெடி ஆயாச்சு. இப்போ விசில் இறங்கிருச்சு, ஓப்பன் பண்ணலாம். பார்த்திங்களா, நல்லா வெந்திருக்கு. நம்ம தண்ணியே ஊற்றலை, ஆனால் கூட அடியில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த சிக்கனை அப்படியே எடுத்து இதில் வச்சிடலாம். அந்த குக்கரில் வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஜூஸி இருக்கும் அந்த மசாலா, அதை எடுத்து இது கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் உங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா மசால்ஸ் எல்லாம் திக்காகிற வரைக்கும் இது நல்லா குக் ஆகட்டும். இடையில ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் கொஞ்சம் பட்டரும் மட்டும் அப்பப்போ போட்டுக்கலாம். இப்போ நல்லா திக்காயிருச்சு. இதை வந்து நம்ம கடையில் கட் பண்ணுற மாதிரி சிசரோ இல்லை நைஃபோ வச்சு கட் பண்ணிக்கலாம். கிரில்ல பீஸ் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக எல்லோரும் வீட்லேயே கிரில்டு சிக்கனும் மயனைஸும் ரெடி பண்ணிடலாம். எல்லோரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Makkalukupidithavai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அந்த சிக்கனை கையில் எடுக்கும்போதே தெரியும், ஒரு ஜூஸியாக சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.